மூட்டு ஜவ்வு பாதிப்பு சரியாக இந்த செய்முறையை பயன்படுத்துங்க. மூட்டு ஜவ்வு கிழிஞ்சிடுச்சு, என்னால் எந்திரிச்சு நடக்க முடியல, ஆப்ரேஷன் பண்ண சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த செய்முறையை தினமும் தொடர்ந்து ஏழு நாள் காலையில் வெறும் வயிற்றுல மட்டும் சாப்பிடுங்க. செய்முறையை சொல்கிறேன், கரெக்டாக கவனிங்க. வில்வம் இலை மூணு இலை எடுத்துக்கங்க, நரம்பை நீக்கிடுங்க. பிரண்டை சாறு அஞ்சு சொட்டு எடுத்துக்கங்க. பனங்கற்கண்டு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கங்க. நாட்டு மாட்டு நெய் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கங்க. வெத்தலை ஒரு வெத்தலை காம்பு நீக்கி எடுத்துக்கங்க. பன்னீர் ரோஜா ஒரு ரோஜா மூசா எடுத்துக்கங்க. திப்பிலி அஞ்சு எடுத்துக்கங்க. வில்வம், திப்பிலி, பன்னீர் ரோஜா, பனங்கற்கண்டு நாலுத்தையுமே நல்லா இடித்து அதை பொடியாக எடுத்துக்கங்க. வெத்தலையில நெய் தடவி நாலுத்தையும் அதில் நடுவில் வச்சிருங்க. பிரண்டை சாறு அஞ்சு சொட்டு ஊற்றிடுங்க. நல்லா மடிச்சு காலையில தூங்கி எழுந்திரிச்சோடனே வெறும் வயிற்றுல நல்லா வெத்தலை போல மென்று உள்ளுக்கு முழுங்குங்க. தொடர்ந்து ஏழு நாள் சாப்பிடுங்க, மூட்டு ஜவ்வு சரியாயிடும்.